அனைவருக்கும் வணக்கம். திரௌபதியின் சுயம்வரத்தில் கலந்து கொண்ட அரசர்கள் அனைவரும் ஒன்று கூடி சத்திரிய வம்சத்தைச் சார்ந்த அரசர்களான நம்மில் எவருக்கும் பெண்ணை கொடுக்காமல் ஒரு பிராமணனுக்கு துருபதன் தன்னுடைய பெண்ணை கொடுத்துள்ளான். அவன் நம்மை அவமதித்துள்ளான். அதனால் அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். அவனை கொல்வதுதான் சரி என்று ஒன்று கூடி பேசி துருபதனை கொல்ல நெருங்கியதையும், அதை கண்ட பீமன் மற்றும் அர்ஜுனன் ஆகிய இருவரும் அந்த அரசர்கள் அனைவரையும் எதிர்த்ததையும், அந்த யுத்தத்தில் அர்ஜுனன் கர்ணனை தோற்றோட செய்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். கர்ணனும் அர்ஜுனனும் யுத்தம் செய்து கொண்டிருந்த அதே நேரத்தில் அந்த சுயம்வர மண்டபத்தின் வேறொரு இடத்தில் மகா பராக்கிரமசாலிகளும் தேக வன்மையிலும் யுத்தத்திலும் சிறந்தவர்களும் ஆகிய சல்லியன் மற்றும் அநேக தேசத்து அரசர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பீமன் ஒருவனோடு யுத்தம் செய்து கொண்டிருந்தனர். மதம் கொண்ட இரண்டு மகா கஜங்கள் ஒன்றோடொன்று மோதுவது போல சல்லியனும் பீமனும் மோதிக்கொண்டனர். ஒருவரை ஒருவர் குத்தியும் ஒருவரை ஒருவர் பலமாக இழுத்தும் மிக கடுமையாக தாக்கிக் கொண்டனர். அவர்கள் இருவருடைய மோதலும் கல்லோடு கல் மோதுவது போல இருந்தது. ஒரு கட்டத்தில் பீமன் சல்லியனை தூக்கி கீழே போட்டான். அதை கண்ட பிராமணர்கள் சல்லியனை பார்த்து ஏளனமாக சிரித்தனர். அதே சமயத்தில் பூமியில் கீழே விழுந்த சல்லியனை பீமன் கொல்லாமல் இருந்ததைக் கண்டு ஆச்சரியமும் அடைந்தனர். தன்னுடைய இல்லத்தை நோக்கி திரும்பி சென்று கொண்டிருந்த யுதிஷ்டிரன் மற்றும் நகுல சகாதேவன் ஆகியோர் சுயம்வர மண்டபத்தில் யுத்தம் நடப்பதை அறிந்து அங்கு விரைந்து வந்தனர். ஒரு பெரிய மரத்தை பிடுங்கி சல்லியனை பலமாக தாக்க முயலும் போது யுதிஷ்டிரன் பீமனை கண் ஜாடையினால் தடுத்து நிறுத்தினார். பிறகு யுதிஷ்டிரன் பொறாமைக்காரனான துரியனுடன் யுத்தம் செய்தார். அப்போது துரியோதனன் தான் மிகவும் பலசாலியாக இருப்பதால் யுதிஷ்டிரனோடு யுத்தம் செய்யாமல் தவிர்த்து பீமனை நோக்கி சென்றான். அதனால் கோபம் கொண்ட யுதிஷ்டிரன் தாழ்ந்த கணுக்களோடு கூடிய பாணத்தினால் துரியோதனனை பலமாக அடித்தார். அதன் பிறகு துரியோதனன் தடியால் அடிக்கப்பட்ட பாம்பை போல கோபம் கொண்டு மிகுந்த ஜாக்கிரதையோடு மீண்டும் யுதிஷ்டிரனுடன் யுத்தம் செய்ய ஆரம்பித்தான். யுதிஷ்டிரன் துரியோதனனுடைய வில்லையும் நான்கயிற்றையும் அறுத்து அவன் மேல் அம்பு மழை பொழிந்தார். துரியோதனனும் தோல்வியடைந்து அங்கிருந்து ஓடினான். அதே நேரத்தில் வேறொரு இடத்தில் மிகுந்த கோபத்துடன் சகாதேவனுடன் யுத்தம் செய்து கொண்டிருந்தான் துச்சாதனன். நெடுநேரம் யுத்தம் செய்தும் அவனால் சகாதேவனை வெல்ல முடியவில்லை. துச்சாதனனும் ஒரு கட்டத்தில் சகாதேவனிடம் தோல்வியை தழுவினான். முழங்கால் மடிய பூமியில் கீழே விழுந்தான். பிறகு மீண்டும் எழுந்து கத்தி மற்றும் கேடயங்களை எடுத்துக்கொண்டு பிராமண வடிவில் இருந்த சகாதேவனை நோக்கிச் சென்றான். அப்போது துரியோதனனின் சகோதரர்களான விகர்ணன் மற்றும் சித்திரசேனன் ஆகிய இருவராலும் தடுக்கப்பட்டு பலவீனமான பிராமணரோடு யுத்தம் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டான் துச்சாதனன். துரியோதனனின் மற்றொரு சகோதரனான துஸ்ஸகன் மற்றும் நகுலன் ஆகிய இருவருக்கும் யுத்தம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்து சேர்ந்த துரியோதனன் முதலான திருதராஷ்டிர மைந்தர்கள் துஸ்ஸகனை தடுத்து, பிராமணர்களோடு யுத்தம் செய்ய வேண்டாம், நாம் இங்கிருந்து நம்முடைய நகரத்திற்கு செல்லலாம் என்று சொல்லி யுத்தத்தை கைவிட்டு அஸ்தினாபுரத்தை நோக்கி சென்றனர். இவ்வாறு பிராமண வடிவில் இருந்த பாண்டவர்கள் அனைவரையும் தோற்றோட செய்தனர். பிராமண வடிவில் இருந்த யுதிஷ்டிரன் துரியோதனனை தோற்கடித்தார். பிராமண வடிவில் இருந்த பீமன் சல்லியன் முதலான அநேக அரசர்களை தோற்கடித்தார். அர்ஜுனன் கர்ணனை தோற்கடித்தார். நகுலன் துஸ்ஸகனை தோற்கடித்தார். சகாதேவன் துச்சாதனனை தோற்கடித்தார். இவ்வாறு பிராமண வேடம் பூண்டிருந்த பாண்டவர்கள் அனைவரும் தங்களை எதிர்த்த அத்தனை அரசர்களையும் வென்று வெற்றி வாகை சூடினர். பிராமண வடிவில் இருந்த பாண்டவர்கள் யுத்தத்தில் அனைவரையும் தோற்க செய்ததைக் கண்ட பிராமண கூட்டம் அவர்களை கொண்டாடியது. துரியோதனன், துச்சாதனன், சல்லியன், கர்ணன் முதலிய மாவீரர்கள் அனைவரும் பிராமண வேடத்தில் இருந்த பாண்டவர்களிடம் தோற்றதைக் கண்ட அங்கிருந்த மற்ற தேசத்தைச் சார்ந்த அரசர்கள் அனைவரும், இந்த பிராமணர்கள் அனைவரும் எங்கே பிறந்தவர்கள், எங்கே இருக்கிறார்கள் என்பதை அறிய வேண்டும். பரசுராமரையும் துரோணரையும் பாண்டவனான அர்ஜுனனையும் வாசுதேவ கிருஷ்ணரையும் கிருபாச்சாரியரையும் தவிர ராதா புத்திரனான கர்ணனை யுத்தத்தில் எதிர்க்க வல்லவன் யார்? மகா பலசாலி துரியோதனனைத்தான் வெல்லக்கூடிய சக்தி படைத்தவன் யார்? அவ்வாறே பலவான்களில் சிறந்த மத்திர தேசத்து அரசனான சல்லியனை யுத்தத்தில் கீழே வீழ்த்துவதற்கு வல்லவன் பலராமரையும் பீமனையும் துரியோதனனையும் தவிர வேறு எவன் இருக்கிறான்? ஆதலால் இந்த பிராமணர்கள் யார் என்பதை நாம் நிச்சயம் அறிய வேண்டும். அதே சமயத்தில் இப்போது நாம் யுத்தத்தை தவிர்ப்பதே நல்லது. இவர்களை யார் என்று நிச்சயமாக அறிந்து கொண்டு பிறகு யுத்தம் செய்யலாம். பிராமணர்கள் குற்றவாளிகளாக இருந்தாலும் எக்காலத்திலும் அவர்கள் காப்பாற்றப்படத்தக்கவர்கள் என்று மீதமிருந்த அந்த அரசர்கள் அனைவரும் தங்களுக்குள் பேசி ஒரு முடிவெடுத்தனர். அந்த அரசர்கள் அனைவரும் யுத்தம் செய்யாமல் இருப்பதைக் கண்ட பிராமண வேடத்தில் இருந்த பாண்டவர்களும் தங்களது யுத்தத்தை நிறுத்தினர். அப்போது கிருஷ்ணரும் பலராமரும் அங்கே வருகை தந்து அரச கூட்டத்தையும் மேலும் பிராமண வடிவில் இருந்த பாண்டவர்களையும் சமாதானம் செய்தனர். கிருஷ்ணர் மற்றும் பலராமருடைய சமாதானத்தை ஏற்று அரசர்கள் அனைவரும் தம்முடைய தேசத்திற்கு திரும்பச் சென்றனர். பாண்டவர்களின் நிலை இங்கே இப்படி இருக்க, இல்லத்தில் தனித்திருந்த குந்தி யாசகம் வாங்கச் சென்ற மைந்தர்கள் இன்னும் திரும்பவில்லையே என்று கவலையடைந்தாள். அவர்களுக்கு ஏதேனும் தீங்கு நேர்ந்திருக்குமோ என்று அச்சமும் கொண்டாள். மாலை வேளையில் பிராமணர்கள் சூழ அர்ஜுனன் இல்லத்திற்கு திரும்பினான். இல்லத்தில் ஒரு விபரீதம் நடக்கப் போவதை யாராலும் ஜெயிக்க முடியாத அர்ஜுனன் அப்போது அறிந்திருக்கவில்லை. அப்படி என்ன விபரீதம் நடக்கப் போகிறது? அதை அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.